நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தை பரலோகத்தின் தேவன் நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். நாம் வாசிப்போம்.
ஞானமுள்ளவன் பலன் உள்ளவன், அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான்.
ஆமென், அல்லேலூயா. ஞானமுள்ளவன் பெலனுள்ளவன், அறிவுள்ளவன் தன்னுடைய வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான் என்கின்ற வார்த்தை. ஞானம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் பெலனுள்ளவனாக இருக்கிறான். இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், அவர்கள் தற்காப்பு கலைகளை கற்றுக்கொண்டால் அவர்களை குறித்து சொல்வார்கள், அவர்கள் பலனுள்ளவர்கள். அவனுக்கு கராத்தே தெரியும், அவனுக்கு சிலம்பம் தெரியும், அவனுக்கு குத்துச்சண்டை தெரியும் என்று சொல்லி பலனுள்ளவர்களாக விளையாட்டுக்களை கற்றுக்கொண்டவர்களை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம். தன்னுடைய பிள்ளைகள் அதில் படிக்கிறதை பார்த்து பெருமைப்படுகிறோம். நல்லது. ஆனால் பரலோகத்தின் தேவன் விரும்புகிற காரியம் அது அல்ல. பரலோகத்தின் தேவன் தன்னுடைய ஜனத்திடம் விரும்புகிற காரியம், பிள்ளைகள் ஞானமுள்ளவர்களாக இருந்தால் அவர்கள் பலசாலிகளாக இருப்பார்கள். அல்லேலூயா. யாரிடத்தில் ஞானம் இருக்கிறதோ அவன் பலனுள்ளவன். தேவனுடைய சமூகத்தில் தேவ பலன், சாதாரண பலம் அல்ல. இரண்டு பேர் சண்டை போடுவது அல்ல. நான் ஒரு ஒரு காலத்திலே தூத்துக்குடி மாவட்டத்திலே நான் இருந்து கொண்டிருந்தேன். அப்போது சில விசுவாசிகளை நான் பார்த்தபோது அவர்கள் தண்ணீர் பிடிக்கின்ற பைப்பண்டையிலே நின்று கொண்டிருந்தார்கள். அங்கு நான் தன்னுடைய என்னுடைய வாகனத்திலே நான் கடந்து போய் கொண்டிருக்கிற போது சபைக்கு போகிற விசுவாசி என்ற பெயரில் காதிலும் கழுத்திலும் இல்லாத ஜனங்கள் சபைக்கு போகாத ஜனத்தோடு கூட சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். சண்டை முத்தி பலன் மிகுதியினால் சபைக்கு போகிறவர்கள் சபைக்கு போகாதவர்களுடைய முடியை பிடித்து இழுத்து கீழே போடுகிற ஒரு அனுபவத்தை பார்த்தேன். இது என்னவென்று சொன்னால், பலன் இருக்கிறது என்று சொல்லி தன்னை நிரூபித்து காண்பிற வாழ்க்கை. ஆனால் பரலோகத்தின் தேவன் பரிசுத்த வேதாகமத்தை கையில் எடுத்தவர்களை பார்த்து சொல்லுகிறது, இன்னொரு பலன் வேண்டும். அது பரிசுத்தாவியானவருடைய பலன் நமக்கு இருக்குமானால் அவன் பலனுள்ளவனாக இருக்கிறான். அவன் ஞானமுள்ளவனாக இருந்தால் மாத்திரமே அவனுக்கு பலன் கடந்து வருகிறது. இன்றைக்கு நம்மிடத்திலே ஞானம் இருக்கிறதா? எத்தனை பேர் ஞானத்தோடு இருக்கிறோம்? பரலோகத்தின் தேவன் மானிட வர்க்கத்துக்கு ஆறாவது அறிவான பகுத்தறிவை கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த அறிவை எத்தனை பேர் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? அல்லேலூயா. எத்தனை பேர் உபயோகப்படுத்துகிறோம்? மிருகங்களுக்கு இருக்கிற அறிவு, பூச்சிகளுக்கு இருக்கிற அறிவு, அந்த அறிவுக்கு தக்கவாறு கூட நாம் வேலை செய்வதில்லையே. கிருபையாய் பரலோகத்தின் தேவன் ஆறாவது அறிவான பகுத்தறிவை நமக்கு கொடுத்தார். எத்தனை பேர் வேதத்தை பகுத்து ஆராய்ந்து அதை வாசித்து அதை சிந்தித்து பரிசுத்தாவியினுடைய வல்லமையை பெற்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய சுய பலத்தில் வாழ்கிறவர்கள் தான் இன்றைக்கு அதிகம். சுய ஞானத்தில் வாழ்கிறவர்கள் தான் அதிகம். நேற்றைய தினத்திலே திடீரென்று ஒரு வீட்டுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு வந்தது. சும்மா ஃபோன் பண்ணி மக்களை எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு நினைச்சேன். நான் கேட்கிற போது அங்கே ஒரு சின்ன பிரச்சனை. நான் அவர்களிடத்தில் சொன்ன வார்த்தை, சற்று நேரம் ஜெபியுங்கள். நீங்கள் சற்று நேரம் ஜெபித்தால் தேவ பலன் கிடைக்கும். அப்போது சத்துரு வெட்கப்பட்டு போவான். இதான் உண்மைங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வேணாலும் வரட்டும், எவ்வளோ பெரிய போராட்டம் வேணுமென்றாலும் வரட்டும், வருகிற பிரச்சனைகளிலிருந்து வருகிற போராட்டங்களிலிருந்து பரலோகத்தின் தேவன் உங்களை விடுவிக்க வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஜெபம். நீங்கள் ஜெபம் செய்வீர்களே ஆனால், தேவனிடத்தில் நீங்கள் பேசுவீர்களே ஆனால், சத்துருவின் சகல தந்திரங்களையும் முறியடிக்கத்தக்கதான பலனை தேவன் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. நாம் யாரை கண்டும் நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், உறுதியாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்பிக்கை கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நான் தனித்தவன் அல்ல, நான் இந்த உலகத்தால் கைவிடப்பட்டவன் அல்ல. எனக்கு தாய் தந்தை இல்லாமல் இருக்கலாம், சகோதர சகோதரிகள் இல்லாமல் இருக்கலாம், சொந்த பந்தங்கள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் தனித்தவன் அல்ல. என்னோடு கூட என் சர்வ வல்லமையுள்ள தேவன் இருக்க எனக்கேன் பயம்? இந்த எண்ணம் நமக்குள் இருக்க வேண்டும். சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருப்பாரே ஆனால் நாம் சும்மா இருக்க மாட்டோம், அவரோடு உறவாடி கொண்டிருப்போம். நாம் அவரோடு உறவாடி கொண்டிருக்கிற போது சத்துரு அத்தனை பேர் வெட்கப்பட்டு போவான். அல்லேலூயா. இதற்காகத்தான் வேதம் சொல்கிறது, ஞானமுள்ளவன் பலனுள்ளவன் அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரித்துக் கொள்ளுகிறான். அல்லேலூயா. அப்போ மனிதர்களுடைய பலன் இறை ஞானத்தில் இருக்கிறது. தேவனுடைய ஞானம் உனக்குள் எந்த அளவிற்கு கிரியை செய்கிறதோ அந்த அளவுக்கு நீ சத்துருவை வீழ்த்துவாய். இந்த உலகத்தில் இருக்கிற பலன் பராக்கிரமங்கள் சத்துருவை வீழ்த்த முடியாது. ஏனென்றால் கோலியாத்தை முறியடிக்கும்படியாக தாவீது கடந்து போன போது ராஜா தன்னுடைய ராஜ வஸ்திரங்களையும் யுத்த ஆயுதங்களையும் கொடுத்தான். யுத்த ஆயுதங்களை தரித்து சத்துருவுக்கு எதிர்த்து நிற்க முடியாது என்பதை தாவீது அறிந்தபடியினால் தன்னுடைய எல்லா ஆயுதங்களையும் யுத்த வஸ்திரங்களையும் உரிந்து போட்டுவிட்டு ஐந்து கூழாங்கல்லோடு கூட கடந்து போனான். அவன் ஜெயித்தான். அல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள நாமத்தின் நிமித்தமாய் அவன் கோலியாத்தை முறியடிப்பதற்காக கடந்து போனான். சர்வ வல்லமையுள்ள தேவன் அங்கே கடந்து வந்து கோலியாத்தை முறியடித்து கொடுத்தார். காரணம் என்ன? தாவீதிடத்தில் இருந்த தேவ ஞானம். இன்றைக்கு நம்மிடத்தில் ஞானம் இருக்கிறதா? வேத புஸ்தகத்தை திறந்து யாத்திரையாகமத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் யாராவது ஒரு ஆள் சத்தமா வாசிங்க.
பின்னும் YAH மோசேயை நோக்கி, நான் யூதாவின் கோத்திரத்தில் ஊரினுடைய மகனான ஊரியின் குமாரன் பெசலேயேலை பேர் சொல்லி அழைத்து, வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும் பொன்னினாலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறதற்கும் இரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும் மரத்தில் சித்திர வேலைகளை செய்கிறதற்கும் மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியால்.
ஆமென். ஆ. ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினாலே நிரப்பினேன். எப்படி உங்களை எப்படி நடத்தணும்னு தேவனுக்கு தெரியும். நீ தேவனுக்கு உள்ள இருந்தா தேவன் சொல்றாரு, வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும் பொன்னினாலும் வெள்ளினாலும் வெண்கலத்தினாலும் வேலை செய்கிறதற்கு ரத்தினங்களையும் முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும் மரத்திலே சித்திர வேலைகளை செய்கிறதற்கும் மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினாலே நிரப்பினார். அப்ப பரிசுத்த ஆவி உன்னிடத்தில் வந்தால் தேவனுடைய ஞானம் உன்னிடத்தில் வெளிப்படும். அதன் மூலமாக பலன் உன்னிடத்திலே கடந்து வரும். அல்லேலூயா. அப்ப தேவன் உனக்கு ஞானத்தை தரணும்.
தேவ ஞானம் அதுதான் பரிசுத்த ஆவி. ஏன்னா வேதத்தில் நாம பரிசுத்த ஆவியினுடைய பேரை ஞானம் என்று வாசிக்கிறோம். வாசிங்க ஏசாயாவுடைய புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால்,
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியையும் ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியையும் அறிவையும் யாவுக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியாகிய யாவுடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார்.
ஆமென் ஆமென், வா போதும். இங்க வேதம் சரியாக சொல்லுகிறது, ஞானம் என்கின்ற ஆவி. அப்ப தேவன் தன்னுடைய ஜனத்திடத்தில் விரும்புகிற ஒரு காரியம், எல்லாரும் பரிசுத்த ஆவியாகிய ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞானம் இல்லாமல் ஒருவனுக்கும் பலன் கடந்து வராது. அது எதுவாக இருந்தாலும் சரி, அது சம்பாதிக்கிற பலமாக இருந்தாலும் சரி, அது வேலை செய்கிற பலமாக இருந்தாலும் சரி, அது பேசுகிற பலமாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் சரி, பரிசுத்த ஆவியாகிய ஞானம் உன்னிடத்தில் கடந்து வந்தால் மட்டுமே உனக்கு பலன் உண்டாகும். அல்லேலூயா. அப்ப இனி நம்ம பிள்ளைகளை என்ன செய்ய வேண்டாம்? கராத்தே படித்தாதான் என் பிள்ளைக்கு பலன் வரும், சிலம்பம் படித்தாதான் என் பிள்ளைக்கு பலம் பலன் வரும், குத்துச்சண்டை படித்தாதான் என் பிள்ளைக்கு பலன் வரும்னு சொல்லிட்டு யோசிக்க வேண்டாம். என் பிள்ளை பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டால், யாவுடைய ஞானம் கடந்து வந்தால் அவன் பலனுள்ளவனாக இருப்பான், சத்துருக்களை முறியடிப்பான் என்கின்ற தைரியம் நமக்கு இருக்க வேண்டும். அல்லேலூயா. முதல்ல தேவஜனம் இதை உணரணும். எதை? என் பிள்ளை சிறு பிராயத்திலிருந்தே அது பரிசுத்தாவியின் வல்லமையில் வளர வேண்டும். பிள்ளைகளுக்கு வேதத்தை கற்றுக் கொடுத்து, தேவனை கற்றுக் கொடுத்து, தேவனை அறிகிற அறிவில் பிள்ளைகள் வளரும் போது பரிசுத்த ஆவியானவர் அந்த பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்வாரே ஆனால் பிள்ளைகள் பலனுள்ள பிள்ளைகளாய், சத்துருவை முறியடிக்கிற பிள்ளைகளாய் இருப்பார்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய மத்தியிலே விளம்புகிறார். அல்லேலூயா. இது அநேகருக்கு ஒவ்வாத கருத்து, எல்லாருக்கும் இது பிடிக்காது. ஆனால் வேதம் இதைத்தான் சொல்லுகிறது. உண்மையாக சொல்லுகிறேன், தேவன் என்னுடைய சிறு வயதிலே எனக்கு எதை எதையோ கற்றுக்கொள்வதற்கான காரியங்களுடைய ஊடாய் வழி நடத்தினார். ஆனால் இந்த பரிசுத்த வேதாகமத்திற்குள் கடந்து வந்த பின்பு நான் கற்றுக்கொண்ட எதையுமே என்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்காதபடிக்கு பரலோகத்தின் தேவன் என்னை பாதுகாத்துக் கொண்டார். கழிந்த நாளிலே என் மகனிடத்திலே ஒரே ஒரு காரியத்தை சொன்னேன். அவன் சில விளையாட்டுகளை கற்றுக்கொண்டவன். ஆனாலும் அவனிடத்திலே சொன்னேன், இந்த இடத்தில் கையை வைத்தால் அவன் மயக்கம் போட்டு கீழே விழுவான். ஆனால் அவனை எழுப்புவதற்கு நமக்கு தெரிய வேண்டும். இதுதான் ஸ்தானம், புரிஞ்சுக்கோ. கற்றுக்கொண்டவனுக்கு கோபம் வரக்கூடாது, கற்றுக்கொண்டவன் அடிக்கக்கூடாது, கற்றுக்கொண்டவன் கோபத்திலே ஒரு ஆளை தட்டி விடக்கூடாது. இது படித்திருக்கணும். இன்றைக்கு கற்றுக்கொண்டவர்கள் எது ஏதோ சொல் செய்கிறார்கள். ஆனால் நான் சொல்லுகிற காரியம், ஒருவன் தேவனை அறிந்திருந்தால், தேவனுடைய வல்லமையாகிய பரிசுத்த ஆவியை பெற்றிருந்தால், அவன் நிச்சயமாக யாரையும் வீழ்த்த வேண்டும் என்று நினைக்க மாட்டான். ஏனென்று சொன்னால் தாவீதினுடைய கைகளிலே பரலோகத்தின் தேவன் சவுலை ஒப்பு கொடுத்தார். சவுல் ஒரு ராஜா, தாவீது சாதாரண மனிதன். ஒப்பு கொடுத்தார் தேவன். ஆனால் தாவீது தேவனுடைய வல்லமையை, ஞானத்தையும் அறிவை, பரிசுத்தாவியின் பலத்தையும் பெற்றுக்கொண்டவனாய் இருந்தபடியினால் ஒரு வார்த்தையை சொன்னான். யாவால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல் கை வைப்பதற்கு நான் எம்மாத்திரம். இதுதான் தேவன் தாவீதை உயர்த்துவதற்கு காரணம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பெலனை பெற்றுக்கொண்டவன் தன்னுடைய சத்துரு தன்னுடைய உயிரை எடுக்க வேண்டும் என்று நினைத்த சவுலை கொல்லுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்த போது கூட அவன் எதுவுமே செய்யவில்லை. அவனுடைய உடம்பில் எந்த விதமான காயத்தையும் ஏற்படுத்தாதபடி அவனை அப்படியே விட்டு செல்லுகிற ஒரு அனுபவம். இதுதான் பலத்தை பெற்றுக்கொண்டவனுடைய அடையாளம். நாம் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவிதான் ஞானம்.